பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது.
பரலோக ராஜ்யம் நிலத்துல புதஞ்சிருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பா இருக்கு. பரலோக ராஜ்யம் நம்ம நினைக்கிறோம் பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு சொன்ன உடனே பக்கத்தில் வந்த உடனே பரலோக ராஜ்யம் கிடச்சிரும் அப்படின்னு. ஆமென். பரலோக ராஜ்யத்தை எங்கே பார்க்கலாம்? தேவனுடைய ராஜ்யம் இங்கே இருக்குது அப்படின்றார். ஆமென். தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில இருக்குது. ஆமென். பரலோக ராஜ்யம் எங்கே இருக்குது? நமக்குள்ளதான் இருக்குது. ஆமென். ஹல்லேலூயா. இப்போ இதை பார்க்கணும், பரலோக ராஜ்யத்தை பார்க்கணும். பரலோக ராஜ்யம் நிலத்துல புதஞ்சிருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பா இருக்குது. ஹல்லேலூயா. இப்போ நாம நிலம் அப்படின்னா எனக்குள்ளதான் பரலோக ராஜ்யம் புதஞ்சிருக்குது. பரலோக ராஜ்யத்தை பார்க்கணும்னு சொன்னா எங்கே போய் பார்க்கலாம்னா, நீங்கள் இந்த சபையில் பார்க்கலாம், அங்கே பார்க்கலாம், எங்கேயும் பார்க்க முடியாது. சபைக்குள்ள இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் பார்க்கலாம் பரலோக ராஜ்யத்தை. ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள பரலோக ராஜ்யத்தை பார்க்க முடியுதா? உங்களுடைய பரலோக ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள அந்த ராஜ்யத்தினுடைய ராஜா யாரு? இயேசு கிறிஸ்து. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப ராஜா இருக்கிறாருன்னா ராஜாவோட யார் இருப்பா? தூதர்லாம் இருக்கிறாங்க. தூதர்லாம் இருக்கிறாங்க. அப்ப ராஜாவுக்கு ஒரு ராணி வேணுமா வேண்டாமா? யார் அந்த ராணி? நான் தான் அந்த ராஜாவுக்கு ராணி. நமக்குள்ள ஒரு உலகமே செயல்படுற அளவுக்கு நாம பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நாம நமக்குள்ள பரலோக ராஜ்யத்தை புதைச்சி வச்சிருக்கணும். நமக்குள்ள புதைச்சி வச்சிருக்கணும். அப்பதான் இப்போ பரலோக ராஜ்யம் ஒரு ஆளுக்குள்ள புதஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னா, அது புதைக்கப்பட்ட இதை பார்ப்பதற்காக, புதைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமான இடத்தை பார்ப்பதற்கு நல்லா கவனிங்க. பரலோக ராஜ்யம் புதஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னா அதை என்ன செய்யணும்? நம்ம வந்து மற்றவங்க பார்க்கணுமா வேண்டாமா? இப்போ ஒரு பொக்கிஷம் புதஞ்சிருக்கு. இப்போ நான் வர்றேன், வந்து பார்க்குறேன், அண்ணனுக்குள்ள வந்து அண்ணன் வந்து எதையோ ஒன்று ஒளிச்சு வச்சிருக்கிறாப்புல, ஒன்று ஒளிச்சு வச்சிருக்காப்புல. இப்போ நான் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு வச்சு அண்ணன்ட்ட என்ன இருக்குன்னு தெரிஞ்சு வச்சு ஒரு முக்கியமான ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சு, முக்கியமான பொருள் தெரிஞ்சு வச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, என்னுடைய பைக் சாவியை அண்ணன் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. அது எனக்கு முக்கியமாக இல்லையா? பைக்கில் நான் போகணும், ஏன் பைக் சாவி இப்போ யார்கிட்ட இருக்குது? அண்ணன்ட்ட இருக்குது. இப்போ நான் அண்ணன்ட்ட இருக்குன்னு வந்து கேட்குறேன், அண்ணன் கொடுங்கண்ணே அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் சொல்லுங்க, ஏன் பாக்கெட்டை பாரு, என்கிட்ட எங்கேயுமே இல்லையே அப்படின்னு. ஆனால் யார்கிட்ட இருக்குது? உங்கள்கிட்ட தான் இருக்குது. சுற்றி சுற்றி பார்க்குறேன், காணோம். அப்போ நான் என்ன செய்வேன்? எப்படியாவது என்ன செய்வேன்? எடுத்தது நீங்கள் தான், இடத்த விட்டு என்ன செய்யல, நீங்கள் நகலில் எடுத்ததை நான் பார்த்துட்டேன், உங்கள்கிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சு. அப்போ எப்படியாவது உங்கள்கிட்ட என்ன செய்வேன்? உட்காந்து எப்படியாவது அந்த சாவியை வாங்குறதுக்கு வாங்கிறோன்னா இல்லையா? ஆமென், ஹல்லேலூயா. பரலோக ராஜ்யம் அப்படித்தான் நமக்குள்ள புதைந்திருக்கிற பொக்கிஷம். இதை அநேகர் பார்க்கும்படியாக ஆசைப்படுறாங்க. இப்போ உங்கள் ஊரில், உங்கள் தெருவில் உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்ன பார்க்குறாங்கன்னா, இது சர்ச்சுக்கு போகிற பிள்ளை, இது ப்ரேயர் பண்ணுற பிள்ளை, இது ப்ரேயர் பண்ணுற ஆள், இது ஜெபிக்கிற ஆள், இது நல்ல ஆசீர்வாதமாக தெய்வ சமூகத்தில் எப்பொழுதுமே ஜெபத்தில் இருக்கிற ஆள். எதை பார்த்து சொல்லுவாங்களா? எனக்குள்ள இருக்கிற பரலோக ராஜ்யத்தினுடைய மகிமை வெளிப்படுறதை பார்த்து தான் அவங்க பார்ப்பாங்க. ஆமென். அது புதஞ்சு கிடக்குது. பக்கத்தில் வந்து பார்க்க வந்த உடனே உங்களை பார்த்த உடனே, இப்போ கிஃப்ரியை பார்த்த உடனே சார் சூப்பராக ஆண்டவருக்குள்ளே இருக்கிற அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர, அதனுடைய சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால், உள்ளே இருக்கிற பரலோக ராஜ்யத்தின் அந்த மறைந்திருக்கிற பொக்கிஷத்தை நான் பார்த்தா தான் நான் என்ன செய்வேன், பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென், ஹல்லேலூயா. பரிசுத்தவான்கள் தலையில கையை வைத்த உடனே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறார்கள். அப்பதான் அவர்கள் பரிசுத்த ஆவியினுடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அது ஒரு பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷம். அது சும்மா எல்லாருக்கும் வந்து நானும் ஆவியில் நிறைஞ்சேன், ஆவியில் ஜெபம் பண்ணேன், இந்த இது இல்லை. இந்த பொக்கிஷத்தை பெற்றவங்க தான் நல்ல ஆவியில் அவங்களா நிறைப்பாங்க, அவங்களா சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களா ஜெபிப்பாங்க, அவங்களா ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செயல்பட்டுட்டே இருப்பாங்க. யாரு? ஆவியில் நிரம்ப. ஏன்னா அது பொக்கிஷம். காட்டுங்க அப்படின்னு சொன்னா காட்ட முடியாது, காட்ட முடியாது. ஆமென். ஆனா உணர முடியும். நான் எதை பெற்றுக்கொள்ள ஆசையா இருக்கணும் அதை பெற்றுக்கொள்ளும்படியாக நான் ஓடுகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. வாசிங்க, தொடர்ந்து வாசிங்களேன்.
அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான்.
அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து ஹல்லேலூயா. இப்போ அந்த நிலத்துல நல்லது இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான்னு சொன்னா எல்லாத்தையும் இழப்பதற்கு தயாரா இருப்பான் ஒரு மனுஷன். ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருச்சு, ஒரு முத்து கிடைச்சிருச்சு, இல்லை வைரம் கிடைச்சிருச்சு, ஏதோ ஒரு ப்ளஸ் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் இழக்கிறதுக்கு. ஆமென். இப்போ நம்ம ஒரு ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னா நாம் எதையாவது இழக்கணும். இழக்கணுமா வேண்டாமா? ஆமென். இப்போ நல்ல ட்ரெஸ் எடுக்கணும், ராம்நாடு போகிறோம், எதை இழக்கணும்? ட்ரெஸ் எடுக்கணும்னா காசை இழக்கணும். காசை இழந்தாதான் ட்ரெஸ் எடுக்க முடியும். காசை இழக்கலைன்னா நல்ல ட்ரெஸ் கிடைக்குமா? ஆமென். சட்டை இருக்குது, சட்டை இப்போ 1000 ரூபாய்க்கு சட்டை இருக்குது, 5000 ரூபாய்க்கு சட்டை இருக்குது, 100 ரூபாய்க்கு சட்டை இருக்கா இல்லையா? ஆமென். இப்போ நான் போட்டிருக்க சட்டை 200 ரூபா, 200 ரூபாய்க்கு சட்டை இருக்குது. இதே 2000 ரூபாய்க்கு சட்டை போட முடியும்ல? ஆனால் என்ன செய்ய முடியும்? ஒரு சட்டை தான். ஆமென். ஆனால் இதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்குது? 200 ரூபா சட்டைக்கு 200 ரூபாய் இழக்கணும், 2000 ரூபா சட்டைக்கு இழந்தா தான் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும். இழந்தா தான்.
ஆமென். இப்போ அம்மாவெல்லாம் வந்து செல்வனூர்லேருந்து பிரயாசப்பட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய நேரத்தை என்ன செய்கிறாங்க? கர்த்தருக்காக இழக்கிறாங்க. ஆமென். எவ்வளோ நேரம் வர்றதுக்கு? எப்படியும் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகுது. அங்கேருந்து வந்து ஒரு மணி நேரம். இப்போ அங்கேருந்து பஸ் ஏறி திருப்பி சிக்கலில் இறங்கி சிக்கல்லேருந்து திருப்பி இங்கே வரணும். ரெண்டு இதை மாறி வரணும். அல்லேலூயா. ஏன்? ஒரு பொக்கிஷத்தை பார்க்கறதுக்கு, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதுக்கு, ஆவிக்குரிய அனுபவங்களை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு, சாட்சியாக வாழ்வதற்கு கர்த்தருடைய வார்த்தை இங்கிருந்து தொனிக்கப்படும் பொழுது இது எனக்கு ரொம்ப பலனாக இருக்குன்னு சொல்லி தான் பிரயாசப்பட்டு வர்றாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஏன் சுற்றி இருக்கிற எல்லாரும் பிரயாசப்பட்டு வர்றாங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு இங்கே தொனிக்கப்படுது, இங்கே ஒரு பொக்கிஷம் இங்கே இருக்குது, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு இருக்குது. ஆமென். அப்போ என்ன செய்றாங்கன்னா, தன்னுடைய அந்த பெற்றுக்கொள்வதற்காக தன்னுடைய நேரத்தை என்ன செய்றாங்க? செலவிட்டு, தன்னுடைய பணத்தை என்ன செய்றாங்க? டிக்கெட் எடுத்து செலவழித்து இங்கே வந்து இருந்துட்டு திரும்பி போகிற வரைக்கும் அது என்ன செய்றாங்க? இழந்தா தான் ஒன்று பெற்றுக்கொள்ள முடியும். இழக்கலைன்னா என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமென். அல்லேலூயா. நம்ம இந்த பூமியில் எவ்வளவுக்கு இழக்கிறதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்கோமோ அந்த அளவுக்கு பரலோகத்தில் பெற்றுக்கொண்டே இருப்போம். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, இந்த பூமியில நான் எவ்வளவுக்கு இழப்பதற்கு ரொம்ப ஆயத்தமாக இருக்கிறேனோ அதை விட அதிகமாக பரலோகம் எனக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கும்.
நான் எவ்வளவுக்கு இழப்பதற்கு ரொம்ப ஆயத்தமாக இருக்கிறோமோ அதை விட அதிகமாக பரலோகம் எனக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கும்.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.